என்னையா அஷ்டம் இல்ல நீ?
ஒரு பையனா ஒரு பொண்ணு மேல லவ் வரதான் செய்யும். அதை நீ சொன்னதெல்லாம் தப்பு இல்ல, அது உன்னோட ரைட்ஸ். அதே மாதிரி உன்னை வேணான்னு அவங்க ரிஜெக்ட் பண்றது அது அவங்களோட ரைட்ஸ். அதுக்கப்புறம் நீ ஒதுங்கி போயிட்டே இருக்கணும். இப்படி டார்ச்சர் பண்ணிட்டு இருந்தா அதுக்கு பேரு அஃபென்ஸ்.
ஏய், ஏன்டே சட்டம் பேசுற? நான் யார் தெரியுமா? எங்க அப்பா இந்த ஏரியா இன்ஸ்பெக்டர்ரா. உன்னை இப்ப என்ன செய்யறேன் பார்.
இந்த அறை உனக்கு இல்ல. உன்ன மாதிரி ஒரு புள்ளைய தைரியமா பெத்து வளர்த்து இந்த மாதிரி பொறுக்கித்தனம் பண்ண சொல்லிட்டு இருக்காருல உன் அப்பன், அந்த ஆளுக்கு.